வெளியில ஜோரா மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த நேரத்துல சுட சுட சாப்பாடும் கருணைக்கிழங்கு கார குழம்பும் சைடிஷ்க்கு பீட்ரூட் பொரியலும் சாப்பிட்டா செம்மையா இருக்கும். வாங்க இப்ப நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். டேஸ்ட் சூப்பரா இருக்கு, செமையா வந்திருக்கு. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. Hi friends, welcome to S M Sivani kitchen. இன்னைக்கு நம்ம எஸ்எம் சிவானி கிச்சன்ல கருணைக்கிழங்கு கார குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் நான் இப்போ உங்கள்கிட்ட காட்டுறேன் வாங்க. கருணைக்கிழங்க வேக வச்சு இந்த தோல் உரிச்சு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, கருவேப்பிலை, கடுகு, சீரகம், உளுந்தம்பருப்பு, மிளகு, வெந்தயம் எடுத்து வச்சிருக்கேன். புளியை ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். நல்லெண்ணெயை எடுத்து வச்சிருக்கேன். மசாலாக்கு சில்லி பவுடர், சாம்பார் பொடி, கொத்தமல்லி பவுடர், மண் மஞ்சத்தூள் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். பெருங்காயம் கொஞ்சம் பவுட்ரு எடுத்து வச்சுருக்கேன். உப்பு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்கு தக்காளியும் வெங்காயத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். கூட கொஞ்சமாக தேங்காவை துருவி வச்சுருக்கேன். வாங்க இதை மட்டும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம அரைச்சாச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். கடாயை வச்சுக்கலாம். இப்போ நம்ம எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ நம்ம கடுகு, சீரகம், உளுந்தம்பருப்பு, வெந்தயம், மிளகை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்ம வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பச்சை மிளகாயை ஆட் பண்ணிக்கலாம். பூண்டை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. நம்ம மசாலாஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். கருணைக்கிழங்க ஆட் பண்ணிக்கலாம்.
புளி தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து பத்து நிமிஷம் நல்லா வேகணும். மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம இறக்குறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, தேவையில்லைன்னா விட்டுருங்க.
இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இதை இறக்கி வச்சுக்கலாம். இப்போ நம்மளுடைய கருணைக்கிழங்கு கார குழம்பு ரெடி. இப்போ நம்ம இதை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். Keep supporting S M Sivani kitchen. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Bye bye.